விதை பகிர்வில் என்னென்ன விதைகள் கொடுத்திருந்தேன் அப்படின்றத போன ஷார்ட்ஸில் பார்த்தோம். அதோடைய தொடர்ச்சி தான் இந்த பாகம். நேற்று ஒரு சிஸ்டர் மெசேஜ் பண்ணி இருந்தாங்க, சங்குப்பூ விதைகள் நிறைய வந்திருக்கு, என்ன கலர் தெரியலை அப்படின்னு. இந்த ஒயிட் கலர் சங்குப்பூ விதைகள் தான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த புளிச்சை கீரை விதையும் கொடுத்துருக்கேங்க. இந்த கீரை நல்லா சுவையாகவும் நல்ல புளிப்பாகவும் இருக்கும். ரொம்ப அருமையான கீரை, டேஸ்ட்டும் சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சிவப்பு காராமணி, இந்த சிவப்பு காராமணி விதையும் நான் கொடுத்துருக்கேன். ரொம்ப தரமான விதை. காராமணியும் நல்லா ஹைட்டாக லாங்காக வளரக்கூடியது. அது கூடவே கொஞ்சம் பின்னாடி பக்கம் இருக்கிற முடக்கத்தான், இந்த முடக்கத்தான் விதையும் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேங்க. செடி வளர்ந்தவங்க எல்லாம் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது இந்த சிவப்பு வெண்டை. இந்த சிவப்பு வெண்டை விதைகளையும் கொடுத்துருக்கேன். நல்ல முத்தின காய்களை நல்லா காய வச்சு விதைகளை நான் கொடுத்துருக்கேங்க. இதெல்லாம் ரொம்ப தரமான நாட்டு விதைகள், கண்டிப்பாக வளரும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் விதைகளை சேகரித்து மற்றவருக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது இந்த சாமந்தி பூ, செவ்வந்தி பூ, துளுக்க சாமந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விதைகளையும் அனுப்பி வச்சுருக்கேன். இந்த பூக்கள் ரொம்ப அழகாக செண்டு செண்டாக வருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.